உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். இந்த நிகழ்ச்சியிலே எல்லோருக்கும் பயன் தருகின்ற வகையிலே பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவத்தை ஒவ்வொன்றாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். செஸ்பேனியா கிராண்டிஃப்ளோரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அகத்திக்கீரை. அகத்திக்கீரையை நாம் சாதாரணமாக உணவாக பயன்படுத்துவது வழக்கம். இந்த கீரையை போலவே பூக்களை எடுத்து தனியாக நாம் சமைத்து உண்பதினாலேயும், இந்த நவீன காலத்திலே இரவு பணி செய்வதனாலேயும், அதிகமான உடல் உழைப்பாலேயும், தூக்கமின்மையாலேயும், அதிகமான வேறுபட்ட த ஃபாஸ்ட் ஃபுட் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள், துரித சமையல் என்கின்ற வகையிலே செய்த உணவுகளை உண்பதாலேயும் ஏற்பட்ட உஷ்ணத்தை குறைத்து உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய ஒன்றாக, பித்தத்தை தணிக்கக்கூடிய ஒன்றாக இந்த அகத்திக்கீரை பூ உணவாகவும் மருந்தாகவும் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, அக்யுலேரியா அகலோச்சா என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அகில். இந்த அகில் கட்டை naatu marunthu கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. இந்த அகில் கட்டையை வாங்கி நீர் விட்டு சந்தனம் போல இழைத்து உடல் முழுவதும் தடவி வைத்திருந்து ஒரு சில மணி நேரங்கள் கழித்து குளித்து வருவதனாலே தளர்ந்த உடலை இறுகச் செய்யக்கூடிய ஒரு நல் மருந்தாக இது மேல் மருந்தாக விளங்கும். அது மட்டுமல்லாமல் முகச் சுருக்கம் உள்ள மாதர்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, இந்த அகில் கட்டையை நீர் விட்டு இழைத்து முகத்துக்கு பூசி வைத்திருந்து சில மணிகள் கழித்து கழுவுவதனாலே முகச் சுருக்கங்களை போக்கக்கூடிய ஒன்றாகவும் இந்த மேல் மருந்தாக அகில் கட்டை இழைத்த விழுது விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அது மட்டுமல்லாமல் தளர்ந்த மார்பகத்தின் மேலே அகில் கட்டை விழுதை இழைத்து போடுவதனாலே மார்பகமும் கெட்டிப்படும் என்பதை இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, குருதி வெளிப்பாடு என்கின்ற நிலையிலே அது மெனோரேஜியா என்கின்ற பெரும்பாடாக இருக்கட்டும், அல்லது டிசென்ட்ரி என்று சொல்லக்கூடிய குருதி கலந்த கழிச்சலாக இருக்கட்டும், அடிப்பட்ட காயமாக இருக்கட்டும், பற்களிலே இருந்து ஈறுகளிலே இரத்த கசிவாக இருக்கட்டும், இப்படி எந்த வித இரத்த கசிவாக இருந்தாலும் அங்கே அனீமியா என்கின்ற இரத்த சோகைக்கு நாம் ஆட்படுகின்றோம். அந்த நிலையிலே நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவத்தை இன்று நாம் பார்ப்போம். அதற்கு சைனோடான் டாக்டிலான் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அருகம்புல். இந்த அருகம்புல் ஒரு அற்புதமான ஸ்டிப்டிக், ஹேமஸ்டாட்டிக் என்று சொல்லக்கூடிய குருதியை கட்டக்கூடிய ஒரு மருத்துவ குணத்தை பெற்றிருப்பது மட்டுமல்லாமல் புண்களை ஆற்றக்கூடிய ஒன்றாகவும் anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பது இந்த அருகம்புல் என்பதை நாம் மறுத்தல் ஆகாது. அது மட்டுமல்லாமல் அதிகமான புரத சத்துவத்தையும் விட்டமின் சியும் இது செறிந்ததாக விளங்குகிறது. இதனோடு பியூனிகா கிரானேட்டம் என்று சொல்லக்கூடிய மாதுளை, Pomegranate என்று ஆங்கிலத்திலே சொல்வது வழக்கம். இந்த மாதுளை இலைகளும் சரி, பூக்களும் சரி, அதனுடைய தோலும் சரி குருதியை கட்டுச் செய்யக்கூடிய வல்லமை உடையதாக திகழ்கின்றன. இதனோடு இனிப்புக்காக பாம் சுகர், பனை வெல்லம் நாம் இங்கே சேர்க்க இருக்கின்றோம். இந்த அருகம்புல், மாதுளை, பனை வெல்லம் சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம் இன்னைக்கு அருகம்புல் மற்றும் மாதுளை இலைகளை பயன்படுத்தி பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான இரத்தப்போக்கை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து, சீதக்கழிச்சல் மற்றும் மலத்தோடு ரத்தம் சேர்ந்து வெளியாகுதல் இவற்றை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: அருகம்புல், மாதுளை இலை மற்றும் பூக்கள், பனங்கற்கண்டு. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நீர் விட்டுட்டு நம்ம மாதுளை இலை, பூக்கள், அருகம்புல் இதெல்லாம் சேர்த்து கொதிக்க வைக்கணும். இது எல்லாமே நம்ம ஜூஸாக எடுத்து கூட ஃபில்டர் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து மாதுளை இலை. மாதுளை இலை கிடைக்கல அப்படின்னா நம்ம அதோட தோல் கூட உள்பக்கமாக இருக்கக்கூடிய அந்த வெள்ளை நிறத்தில் இருக்கிற தோல், மென்மையான தோலை கூட நம்ம பயன்படுத்தலாம். மாதுளை பூக்கள் இருந்ததுன்னா நம்ம இந்த பூக்களும் ஒன்று ரெண்டு சேர்த்துக்கலாம். இந்த பூக்களை பச்சையாகவே கூட நம்ம சாப்பிடலாம். கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து அதிகமான இரத்தப்போக்கு இருக்கும் பொழுது பச்சையாகவே இந்த பூக்களை நம்ம சாப்பிட்டோம்னாலும் இரத்தப்போக்கு கண்ட்ரோல் ஆகும். அதே போல் பெண்களுக்கு இருக்கக்கூடிய பல்கி யூட்ரஸும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மருந்தாக இந்த மாதுளை பூக்கள் இருக்கும். ரெகுலராக தினமும் ஓரிரு பூக்கள் பனை வெல்லத்தோடு சேர்த்து எடுத்துட்டு வரும் பொழுது அந்த யூட்ரஸில் இருக்கக்கூடிய என்லார்ஜ்மெண்ட் கம்மியாகும். அதனால் ஏற்படக்கூடிய மென்ஸ்ட்ரல் கம்ப்ளைண்ட்ஸும் சரியாகும். இதோட நம்ம ஒரு பிடிய அளவு கணுக்கள் நீக்கிய அருகம்புல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். அதிகப்படியான இரத்தப்போக்குனால ஏற்படக்கூடிய டீஹைட்ரேஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும். நம்ம பனங்கற்கண்டு சேர்த்து எடுத்துக்கும் பொழுது உடலில் உள்ள அதிகப்படியான உஷ்ணத்தையும் கட்டுப்படுத்தும்.
ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா சின்ன குழந்தைங்களுக்கு அடிக்கடி மூக்குல இருந்து ரத்தம் வடியும். அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கும் நம்ம அருகம்புல் ஜூஸ் ஒரு இருபது எம்எல் உள்ளுக்கு கொடுத்துட்டு மூக்கில் ஒரு ரெண்டு சொட்டு அழகு அருகம்புல் சாறு. ஒரு சில குழந்தைங்களுக்கு பார்த்தோம்னா மூக்குல இருந்து அடிக்கடி ரத்தம் வரும். அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம அருகம்புல் சாறு ஒரு இருபது எம்எல் அளவுக்கு உள்ளுக்கு குடிக்க கொடுத்துட்டு ஒரு ரெண்டு சொட்டு அந்த அருகம்புல் சாறில் நேசல் ட்ராப்பாக நம்ம யூஸ் பண்ணும்பொழுது இம்மீடியட்டாக நமக்கு ப்ளீடிங் அரெஸ்ட் ஆகும். அதே போல் மூலத்தினால் ஏற்படக்கூடிய இரத்த கசிவும் அந்த மருந்து எடுக்கும் பொழுது கண்ட்ரோல் ஆகும். ஒரு சிலருக்கு உடல் உஷ்ணம் அதிகமாக ஆகும் பொழுது ஆசன வாயிலிருந்து இரத்த கசிவு ஏற்படும். அப்படி இருக்கும்பொழுது உடல் உஷ்ணத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் இரத்தப்போக்கை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் உள் மூலத்தை ஆற்றக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும். இந்த மருந்து இப்போ தயாராகிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். இதில் நம்ம சேர்த்திருக்கக்கூடிய இந்த மாதுளை பூக்கள் மற்றும் இலைகள் ஒரு துவர்ப்பியாக செயல்பட்டு உள் உறுப்புகளில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாக இருக்கும். மாதுளை இலை பூக்கள், அருகம்புல் மற்றும் பனங்கற்கண்டு சேர்ந்த இந்த மருந்து அறுபது எம்எல் அளவுக்கு நம்ம உள்ளுக்கு சாப்பிட்டுட்டு வரும்பொழுது பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான இரத்தப்போக்கு கட்டுப்படும். அதே போல மூலத்தினால் உண்டாகக்கூடிய இரத்த கசிவு, சீத கழிச்சல் இவை எல்லாமே கட்டுப்படும்.
அன்பான நேயர்களே, ஹேமச்சூரியா என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற சிறுநீரோடு குருதி கலந்து போகின்ற ஒரு நிலை, ஹெமப்டீசிஸ் என்று சொல்லுகின்ற வகையிலே சளியோடு குருதி கலந்து வருகின்ற ஒரு நிலை, எபிஸ்டாக்சிஸ் என்று சொல்லுகின்ற வகையிலே மூக்கிலிருந்து குருதி வெளிவருகின்ற நிலை, த ப்ளீடிங் பைல்ஸ் என்கின்ற வகையிலே மூலத்தோடு குருதி கழிகின்ற ஒரு நிலை, ஹெமரேஜஸ் என்கின்ற வகையிலே ஆசன வாயிலே குருதி வெளிப்பாடு, மெனோரேஜியா என்கின்ற நிலையிலே அதிக மாத விலக்கு வெளியாகின்ற ஒரு நிலை. இப்படிப்பட்ட அனைத்து வகையான குருதி வெளிப்பாட்டுக்கும் ஒரு அற்புதமான மருந்தாக இந்த அருகம்புல்லும் மாதுளை பூக்கள் மற்றும் இலைகள், அதனோடு இனிப்புக்காக சேர்ந்த பனங்கற்கண்டு இவை சேர்த்து இங்கே ஒரு பானமாக நாம் வைத்திருக்கின்றோம். அன்றாடம் இரு வேளை இதை பருகி வருகின்ற நிலையிலே ஒரு எமஸ்டாட்டிக் என்கின்ற வகையிலே குருதியை கட்டுகின்ற ஒரு மருத்துவ குணத்தை இது பெற்று குருதி வெளிப்போவதை தடுத்து அனிமியா என்கின்ற இரத்த சோகை வாராமல் தடுக்கின்ற ஒன்றாக இது விளங்குவது மட்டுமல்லாமல் உள் உறுப்புகளிலே இருக்கின்ற புண்களை ஆற்ற வல்லதாக இவை திகழ்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, அருகம்புல்லும் மாதுளையும் எப்படி அற்புதமான மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.